ஹலோ காய்ஸ், ஐயனார் துணையில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், வானதி வந்து பாண்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி கேட்குறாங்க, என்ன பாண்டி உன்னுடைய அண்ணாக்கு கல்யாணமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லையே, நான் வீட்டில் தானே இருக்கிறேன், என்ன எனக்கு தெரியாமல் கல்யாணமா, ஏன் இந்த மாதிரி கேட்குறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை பாண்டி, உன்னுடைய அண்ணாக்கு வந்து கல்யாணம் பண்ணோன்னா நீ வந்து சேரன் அண்ணாவை நினச்சிடாத, சோழன் அண்ணாவை கேட்குறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாச்சே, எதுக்கு கேட்குறேன்னு சொல்லும்போது, அதுதான் எனக்குமே ஆச்சரியமாக இருக்குது, அவங்களுக்கு இன்னும் ஒருக்கா கல்யாணம் நடக்க போகுது போல இருக்குது, ஊரெல்லாம் பேசிக்கொள்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லையே, அப்படியெல்லாம் இல்லை, யார் சொன்னாங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன பாண்டி ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் பேசுகிறாங்க, உன்னுடைய அண்ணா பற்றி உனக்கு தெரியாமல் இருக்கே, நான் சொல்லி தெரிய வேண்டியதாக இருக்கேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பார் வானதி, விளையாடுறதுக்கு ஒரு அளவு இருக்குது. எங்களுடைய அண்ணாக்கு ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆச்சு, சோழன் அண்ணாக்கு இன்னொரு கல்யாணம் நடக்க வாய்ப்பே இல்லை, ஏன் இந்த மாதிரி வந்து சொல்கிறேன்னு சொல்லும்போது, என்ன நான் என்ன சும்மாவா சொல்லிட்டு இருக்கிறேன், பொண்ணு பேர் காயத்ரியாமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி யாருமே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன பாண்டி, எனக்கே வந்து நீ வந்து கதை சொல்கிறியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு வானதி, அது அவங்க வந்து விளையாட்டாக வந்து யாரோ ஒரு பொண்ணோட வந்து பேசினாங்க, அந்த பொண்ணு வந்து அதை லவ் அண்டு நினச்சிட்டாங்க, மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு ஊரெல்லாம் பேசிக்கொள்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதான் எனக்குமே தெரியலைன்ற மாதிரி வந்து பாண்டி சொல்கிறாங்க. இதுக்காகத்தான் ஃபோன் பண்ணியா, வேறு ஏதாவது விஷயம் இருந்தால் பேசுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது சரி, நீ வந்து கொஞ்சமாவது ஜோதிச்சு பார்த்தியா, இதுவே வானதியாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து பாண்டி வந்து சிரிக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து நான் வந்து சோழனிட்டையுமே சொல்லியிருந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் என்ன சொன்னேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, இதுவே வானதி மாதிரி ஒரு பொண்ணாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து நீ வந்து அவங்கள்ட்ட வந்து சமாதானம் பண்ணி பேசி கதைச்சிட்டு வந்தால் அவங்க விட்டுட்டு போயிருப்பாங்களா, அவங்க வீடு வரைக்கும் வந்திருப்பாங்க பிரச்சனை பண்ணுறக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து வானதி வந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நான் அதை தான் நினச்சி பார்த்தேன், நினச்சி பார்த்துட்டு தான் பாண்டி உனக்கு கோலே பண்ணினேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது சரி, நீ இப்போ எங்கே இருக்கிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் வீட்டில் தான் நிற்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, கடைக்கு போகலையான்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடுவேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு கேட்குறேன்னு சொல்லும்போது, இல்லை நான் வந்துடுறேன் கடைக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை வானதி, நீ அங்கெல்லாம் வர வேணான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னு கேட்குறாங்க. இல்லை, இப்போ நான் போகும்போது வந்து சோழன் அண்ணாம் என்னோடய சேர்ந்து வருவாங்க, நீ தேவையில்லாமல் அவங்கள கலாய்க்கிற மாதிரி ஏதாவது கதைப்ப, திரும்ப அவங்களுமே கலாய்க்கிற மாதிரி கதைப்பாங்க, இதெல்லாம் தேவையான்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நான் எதுவுமே அவங்களோட பேசலப்பா, நான் உன்னோட பேசுகிறதுக்கு தான் வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, என்னோட பேசுகிறதுக்காக நீ வந்தால் சரி வான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் கடைக்கு போயிடுவேன், நீ அங்கே வான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி இவங்க போனதுக்கப்புறமா வானதி வந்து வாராங்க. பாண்டி வந்து தனியாக கடைக்கு போகலை, சோழனோட சேர்ந்து தான் வந்து போயிருக்கிறாங்க. அங்கே போய் இருக்கும்போது வந்து வானதியை கண்டோன்னே சோழனுக்கு தெரிஞ்சிட்டுது, இவங்க வந்து ஏதோ பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் வாராங்க, இவங்களுக்கு ஏற்கனவே இந்த கதை தெரியும் போல இருக்குது, அதுதான் வாராங்கன்ற மாதிரி வந்து ஜோதிச்சுட்டு இருக்கிறாங்க. சோழா, தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் பண்ணிடாத அந்த பொண்ணோட, இந்த பொண்ணு வந்து ஏதோ வந்து பிரச்சனைக்கு தான் வருது போல இருக்குன்ற மாதிரி தனக்கு தானே வந்து சொல்லிட்டு அவங்க வந்து பேசாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து வானதி வராங்க. என்ன பாண்டி, 2 நாளாக கடையை திறக்கல போல இருக்குது, எங்கே போயிருந்தேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எங்கே போகிறது, வீட்டில் தான் நின்றன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வீட்டில் நின்றியா நீ? அந்த மாதிரி கடையெல்லாம் திறக்காமல் வீட்டில் நிற்கிற ஆளே இல்லையேப்பா, எங்கே போனேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உண்மையிலேயே வானதி நான் வீட்டில் தான்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் வீட்டில் ஏதோ பிரச்சனை போல இருக்குது, அதனால தான் நீ வீட்டில் நின்றுருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன பாண்டி ஊரே கதைக்குது உன்ற வீட்டில் பிரச்சனை என்று சொல்லி உனக்கு தெரியாதான்ற மாதிரி வந்து சொல்லும்போது சோழன் வந்து பாண்டியை வந்து பார்க்குறாங்க. என்ன நீ தான் சொன்னியா, சொல்லித்தான் இங்கே வர வச்சியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைடா எனக்கு எதுவுமே தெரியாது, அந்த பொண்ணு தானாக தான் வந்திருக்குது, நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் என்ன பிரச்சனை கிழக்கிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், அவர் எதுக்கு எதுவுமே எனக்கு சொல்லலை, நானாக வந்து தான் இந்த கதையை கதைக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உனக்கு இப்படி தெரியுமான்ற மாதிரி வந்து சொல்லும்போது, எனக்கு தெரியுமா, ஊருக்கே தெரியுது, எனக்கு தெரியாமல் இருக்குதா, இந்த வானதிக்கு தெரியாமல் இருக்குமான்ற மாதிரி வந்து சொல்லும்போது, யார் சொன்னாங்கன்னு சொல்லும்போது, யாரோ சொன்னாங்க, சொன்னவங்களெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, இப்போ உங்களுக்கு சொல்கிறது நான் தானே, என்ற கதையை கேளுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்ல போகிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது எதுக்கு அந்த பொண்ணை வந்து நீங்கள் ஏமாத்தினீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் ஏமாத்தலை, அந்த மாதிரி எதுவும் நான் ஏமாத்தலைன்ற மாதிரி வந்து சோழன் சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் ஏமாற்றி இருக்கிறீங்க, லவ் பண்ணுற மாதிரி நடிச்சிருக்கிறீங்க, எதுக்கு அந்த மாதிரியான நடிப்பெல்லாம் உங்களுக்கு, நீங்கள் தானே கல்யாணம் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறமா எதுக்கு வந்து அந்த பொண்ணோட வந்து லவ் பண்ணுற மாதிரி நடிச்சிங்கன்னு சொல்லும்போது, இங்கே பாரு நான் லவ் பண்ணுற மாதிரியெல்லாம் நடிக்கலை, அந்த பொண்ணு தான் வந்து லவ் பண்ணுறேன்னு தப்பாக நடிச்சிட்டுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த பொண்ணையும் தப்பாக நினைக்குது, நீங்கள் நடிச்சிருக்கிறீங்க, அதை உண்மையன்று அந்த பொண்ணு நடிச்சிருக்குது, அவ்வளோதான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து பாண்டி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வானதி நீ பேச வீட்டுக்கு போ, தேவையில்லாமல் பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லும்போது, எங்கே பார் பாண்டி, நான் பார்க்காத பிரச்சனையாக நிறைய பிரச்சனை நான் பார்த்துட்டு தான் இதில் உட்காந்துருக்கிறேன், இது ஒன்றும் எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, சில பேருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சோழன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பார் பாண்டி, எனக்குமே இது பெரிய பிரச்சனை இல்லை, நான் இதை போல் பெரிய நிறைய பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வானதி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அப்புறம் என்ன பாண்டி, அவங்க நிறைய பிரச்சனையை பார்த்துருக்குறாங்க, அதுக்கப்புறமா எதுக்கு பயப்படணும், நாங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல போகிறாங்க, அவ்வளோதானே, நீங்கள் எதுக்கு பயப்படுறன்ற மாதிரி வந்து பாண்டியை கேட்குறாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் நான் கடையை பூட்டிட்டு பேச போயிடுவேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கடையை பூட்டிட்டு போகணுமென்ற அவசியம் இல்லை, அப்படி தான் நீ கடையை பூட்டிட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் கடைக்கு வெளியில் நின்று இதை பற்றி பேசிக்கொள்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாண்டிக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. இது என்ன இது, வானதி இந்த நேரத்தில் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்ருக்கிறாங்க. சோழன் ஒரு பக்கம் கவலையில் இருக்கிறாங்க, அதே நேரம் வந்து வானதி இந்த மாதிரி பேசும்போது வந்து சோழன் கவலைப்படுவாங்களேன்ற மாதிரி வந்து பாண்டி நிற்கிறாங்க. ஆனால் வந்து சோழன் இந்த மாதிரி வந்து பேசக்கூடியவங்க தானே, மற்றவங்களுக்கு இந்த மாதிரி நடந்தால் வந்து சோழன் இந்த மாதிரி பேசக்கூடியவங்க. அதனால் வானதி வந்து வேணுமெண்டே இவங்களுக்கு கோவம் வர மாதிரி வந்து கதைக்கிறாங்க. சோழனுமே விடையில திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது வந்து கொஞ்ச நேரத்தால் வந்து வானதியோட அண்ணா வந்து அந்த இடத்துக்கு வராங்க. நீ எதுக்கடி இதில் உட்காந்துருக்கிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் நான் உட்காந்துருந்தா என்ன, கடைக்கு முன்னால் தானே உட்காந்துருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதான் கேட்குறேன், இந்த கடையில் எதுக்கு உட்காந்துருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன், நீ அதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் எப்போ வீட்டுக்கு வரணுமோ அப்போ வருவேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சோழன் வந்து பாண்டியை பார்த்து சொல்கிறாங்க, பாண்டி உன்ற நிலைமை வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்க போதுடான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி சொல்கிறான்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, உண்ட கண்ணுக்கு முன்னாலே வந்து பார்க்குறதானே இந்த பொண்ணு எப்படி பேசுதுன்னு சொல்லி, தன்னுடைய அண்ணாவே இந்த மாதிரி பேசுகிற பொண்ணு உன்னை எப்படி பேச, நீ கொஞ்சம் கூட அதை யோசிக்கலையா, நான் பாட்டுக்கு தப்பிட்டேனப்பா, எனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு வரலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க சோழன். அப்படி சொல்லும்போது வந்து வானதி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பாண்டியோடையெல்லாம் நான் அந்த மாதிரியெல்லாம் பேசவே மாட்டேன், பாண்டி என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் சரியா, நான் மற்றவங்களோட பேசுகிற மாதிரியெல்லாம் பாண்டியோட பேச மாட்டேன்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் நான் பார்த்தேன், இதுக்கு முன்னாடியெல்லாம் நீ பாண்டியோட பேசினதை நான் பார்க்கல தானே பாரு, அதனால் நீ இவ்வளோன்னு சொல்கிற நான் கேட்டுட்டு இருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து சண்டை பிடிக்கிறது வந்து சும்மா அந்த நேரத்துக்கு தான் சண்டை மாதிரி இருக்கும், அதுக்கப்புறமா நாங்கள் அதெல்லாம் மறந்துடுவோம், ஆனால் உங்களோட சண்டை அப்படி இல்லையே, ஊரே கதைக்குது என்று சொல்லும்போது வந்து சோழன் கேட்குறாங்க, ஏன் உங்களோட சண்டையை ஊரே கதைக்கலே ஒன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது பாண்டி சொல்கிறாங்க சோழனை பார்த்து, இங்கே பாரு சோழா, பேசாமல் இரு, வானதிட்ட வாயை கொடுத்து தேவையில்லாமல் நீ வாங்கி கட்டாதேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவள் வேணுமெண்டே உன்னோட பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க போல இருக்குது, ரெண்டு பேரும் பேசாமல் உங்களோட உங்களோட வீட்டுக்கு போங்க பாப்பா, இந்த வேலையை பார்க்க விடுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உன்ற வேலையை ஒன்றும் குழப்பையில் பாண்டி, நீ பாட்டுக்கு உன்ற வேலையை பாரு, நான் அவங்களோட தானே பேசிகிட்டு இருக்கிறேன், அவங்களும் என்னோட தானே பேசிகிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் எங்களுக்கு கதை பிடிக்கலன்னு சொன்னால் நாங்களும் எழும்பி போவோம் தானே, நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு சொல்லும்போது, என்னால் வேலை செய்ய முடியாமல் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் சத்தம் போட்டு கொண்டிருக்கும்போது என்னால் வேலை செய்ய முடியாமல் இருக்குது, தயவுசெய்து கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கா நாங்கள் சத்தம் போடுறதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் கஷ்டமாக இருக்குது, நான் கடையை பூட்டிட்டு போக போகிறேன், நீங்கள் போகணும் இல்லைன்னு சொன்னால் நான் கடையை பூட்டிட்டு போக போகிறேன்னு சொல்லும்போது வந்து வானதி சொல்கிறாங்க, சரி நான் போகிறேனப்பா வீட்டுக்கு, தேவையில்லாமல் எனக்கு எதுக்கு பிரச்சனை, இருக்கிற பிரச்சனை பத்தாதா என்றுட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. போகும்போது வந்து அவங்க பார்த்து யார் வானதியை பார்த்து சோழன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், போகும்போது வழியில் யாராவது இந்த மாதிரி வந்து ஏசிட்டே போகாத, பேசாமல் உன் வீட்டுக்கே போயிடுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் என்னோட பிரச்சனை பண்ணால் நான் வந்து பேசுவேன் தானே, பேசாமல் எதுக்கு போகிறேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு கேட்குறாங்கன்னு சொன்னால், நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் வீட்டுக்கு இன்றைக்காவது போயிருக்கிறீங்களா, வழியில் யாரையாவது பிரச்சனைக்கு இழுத்துட்டு தானே போகிறேன் நீங்கள், அதுக்கப்புறமா எதுக்கு எனக்கு சொல்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது பாண்டின்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னால், தேவையில்லாமல் இன்றைக்கு கடையை திறந்துட்டேன்னு போல இருக்குது, இவங்க வராங்கன்னு தெரிஞ்ச உடனே வந்து இன்றைக்கு கடைக்கு வரையிலேன்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்திருக்கணும், இவங்கண்ட பிரச்சனை கடைசியாக இந்த தலையில தான் வந்து முடிய போகுதுன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து வானதி போயிட்டாங்க. அப்புறமா வந்து சோழன் சொல்கிறாங்கன்னு சொன்னால், வீட்டில் நடக்கிற பிரச்சனையை எல்லாத்தையும் எதுக்குடா அந்த பொண்ணுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது நான் இங்கே சொன்னேன், நான் எதுவுமே சொல்லலை, அந்த பொண்ணு தான் எனக்கு கால் பண்ணி சொல்லிச்சுது, இந்த மாதிரி ஊரே கதைக்குதுன்ற மாதிரி வந்து சொல்லிச்சுது. அதுக்கப்புறமா நான் கடைக்கு போகிறேன்னு சொல்லும்போது தானாக தான் வரப்போகிறேன்னு வந்துச்சுது, நான் கடைக்கு வர சொல்லின்னு சொல்லலை, இந்த பிரச்சனையை பற்றியும் கதைக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது சோழன் கேட்குறாங்க, ஊரே பேசிச்சுதா, அவ்வளோ தூரம் இந்த கதை வந்து பெருசாக போச்சு ஒன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம், பெருசாக தான் போச்சுது, உனக்கு அது தெரியாதா? ரோட்டில் நின்று தானே அந்த பொண்ணோட வந்து திணகிட்டு இருந்த, அப்படி இருக்கும்போது உனக்கு தெரியாதா இந்த பிரச்சனை ரோட்டுக்கு வருமென்று உனக்கு தெரியாதான்னு கேட்கும்போது, ஆமாடா நான் அதையெல்லாம் அந்த நேரம் யோசிக்கலை, இப்போ தான் யோசித்தா பயமாக இருக்குது, கவலையாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி இனியாவது திருந்தி நடன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ எங்கே திருந்த போகிற? நான் இப்போ சொல்லும்போது கேட்பேன், அதுக்கப்புறமா நீ பண்ண வேண்டியதான் பண்ணிகிட்ருப்ப, மற்றவங்ககிட்ட ஏச்சு பண்ணுறதும் மற்றவங்களோட பிரச்சனை பண்ணுறதும் இதுதான் உனக்கு வேலைன்ற மாதிரி வந்து பாண்டி வந்து சொல்கிறாங்க. சரி இனியாவது இந்த மாதிரி பிரச்சனை வராமல் பார்த்துக்கொள்வோம்ன்ற மாதிரி வந்து சோழன் போகிறாங்க. இனியாவது பிரச்சனை பண்ணாமல் இருப்பாங்களா அல்லது பிரச்சனை எங்கேயாவது இவங்களை தேடி வருமா, என்ன நடக்க போகுதுன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.